விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாடுக்கண்ண கௌரவங்களாமா? டீ கேப்டன் ரெடியா? கௌரவங்களா? Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகுகோனார் அவரது வீரா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மாவீரர் ரஞ்சி துணையோடு புளியங்குடிபட்டி அரசுபட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர எங்கள் சிறப்பு பரிசை எட்டி பறித்திட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
விட்டன.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா,
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
எங்களது அழைப்புகளை ஏற்று இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மணக்குடி மண்ணின் மைந்தன் அருமை அண்ணன் ஆனந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை விழாக்குழு தர இருக்கும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க, குற்றால அருவியும் சிலு சிலுக்க, உழவன் வளர்த்த காலை பதித்த நடுக்கல்லையும் நடுங்க வைக்க, தன்னாட்சி கொண்ட தன் நாட்டின் புகழை நிலை நாட்ட போவது ஒரு காளையா
9 நண்பர்களா,
இன்றைய காலத்தில் சாதனை படைக்க வேண்டும் என்று பல சோதனை தாண்டி வந்த வீரர்களா?
இல்லை வெகு தூர மேடையில் கால் கடித்த வேதனையிலும் சாதனை படைக்க வந்த ஒற்றை காளையா?
அந்த அருள் மிகுந்த ஐயனின் சன்னதியில் மணக்கும் சந்தனத்தின் நிறம் கொண்ட வட கயிற்றின் ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொரு முனையின் வடகைட்டினை இந்த காளையின் கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் 9 தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுட்டெரிக்கும் சங்கதீரோ உன் மேனியில் பட்டு அந்த பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலை இருக்கும் எமனே வந்து எட்டி பார்க்கும் ஆட்டம்தான் வடமிஞ்சி விரட்டு ஆட்டம் என்று ஒரே நோக்கத்தோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வல வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காளை மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படி மடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வல வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமை இருக்கின்ற மாவீரன் ரஞ்சித் துணையோடு புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமதிப்பதற்காக 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக காஞ்சிரங்குடி அழகர் பேன்ஸ் கிளப் நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக களம் தீர்ப்பதற்காக திருவேட்டு ஐயனார் துணையுடன் வலசக்காடு பழனி தினேஷ் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதகுப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள். எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழக்கருமல் எக்ஸ் ஆர்மி ஐயாவு அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கண்டுபட்டி நெத்திக்கு நெத்தி நண்பர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் முன்னே வந்திருக்கிறேன். எங்களது அழைப்புகளை ஏற்ற இந்த விழாவினை சிறப்பிப்பதற்காக வரிய புரிந்து கொண்டிருக்கின்ற சோளம்பட்டி தங்கம் நினைவு குழுவின் அருமை அண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோ நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக புகழனைத்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வலசகாடு அழகு கோனார் அவரது வீரகாலை மிக துடிப்புடன் வல வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு நாம்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, மாடு களம் அவிழ்க்கப்பட்டு 5 நிமிடங்கள் தாண்டி விட்டன.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை வெல்வதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறந்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கருமை நிற நாயகனா
கட்டுடன் மேனியா ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஐயா தந்த வீரமா என ஒருத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
ஒட்டு திண்ணையில் படுத்துறங்கி கட்டு தரையில் கட்டி வைத்து எட்டி எட்டி பார்த்து வளர்த்து வந்த உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை வீட்டை வெறுத்து விரதம் இருந்து தமிழனின் வீரத்தை பறைசாற்ற வந்திருக்கும் 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை விழாக்குழு தர இருக்கிற சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலத்தினுடைய முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய அணி துணை செயலாளர் ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர், எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன், எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க சிறப்போடு வருகின்றிருக்கின்ற வாத்தூனா ஆனந்த் பி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். RS மங்கலம் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர், முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில விவசாய தொழிலாளர் அணி துணை செயலாளர் ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் வாத்தூனா ஆனந்த் பி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை, தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் RS மங்கலம் மெக்கானிக். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்றார் ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது என்பது தனி வரலாறு. வாழ்ந்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம், சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் ரஞ்சித் துணையோடு புளியங்குடி பட்டி அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா 9 நண்பர்களா, கட்டுடல் வேலியா, கருமடின நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, ஒரு களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த சேது சீமைக்கு பெருமை சேர்த்திட நாரை பறக்காத 48 படைக்கு சொந்தக்காரர்கள் மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரவை விதிமுறைகளுக்கு உட்பட்ட விழா கமிட்டியின் அறிவுறுத்தலின்படி 20 நிமிடம் கால் முட்டக்கூடாது. ஒரு ஆள் வால் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் இன்னொரு ஆள் பிடிக்கணும். எந்த தவறுகளும் பண்ணக்கூடாது, மாட்டை அடிக்கக்கூடாது, காணிக்கையை கொடுக்கக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. 2 பேர் காயப்பட்டா ஒரு ஆள். தவறு பண்ணாம விளையாண்டுக்கங்க. வீரர்கள் அனைவருக்கும் எல்லா விதிமுறையும் தெரியும். ஆமா, விதிமுறை மீறக்கூடாது, மீறக்கூடாது, மீறக்கூடாது. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படி மடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை.
இயற்கை தாயை வணங்கி ஆகாய சூரியனை அண்ணாந்து பார்த்து வாடி வாசல் வலதுகால் முன்வைத்து பதித்த உரலை வட்டமிட்டு வணங்கி பக்க வாட்டில் மாற்று வீரர்களை அமர வைத்து 9 வீரர்களை உள்ளே இழுத்து சீறி வரும் சிறுத்தை போல ஒற்றை காளையை 9 பனங்காட்டு நரிகள் போல சூழ்ந்து நிற்பதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றே பிறதர வாரா என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்தார் கணியன் பூங்குன்றனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட. கணியன் என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு.
திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற மகிபாலன் பட்டிதான் அந்த ஊரு. எப்பேற்பட்ட வரலாறு! அந்த வரலாற்றிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடி பட்டி மாவீரன் ரஞ்சித் துணையோடு அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே R.S.மங்களம் மெக்கானிக் ஹரி சார்பாக மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் காஞ்சிரங்குடி அழகர் ஃபேன்ஸ் கிளப் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக R.S.மங்களம் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர், முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் ஏ மணக்குடி மண்ணின் மைந்தர் வாத்தூனா ஆனந்த் பி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை மாடுகளுக்கும் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சுற்று மாடுகளுக்கும் வீர தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் அண்ணன் KTR அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை மாடுகளுக்கு குத்து விளக்கு வழங்கி கௌரவிக்க இருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட கழக துணை செயலாளர், மாவட்ட கவுன்சிலர் காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர், எக்கச்சக்கமான எருதுகட்டு காளைகள் வடமாடு காளைகளை உருவாக்கி கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி மண்ணின் மைந்தர் அண்ணன் ஆதித்தன் அவர்கள் சார்பாக குத்து விளக்கு வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்கள். அனைத்து சுற்று மாடுகளுக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் கொட்டகுடி மண்ணின் மைந்தர் திரு சேகர் அவர்கள் சார்பாக அனைத்து மாடுகளுக்கும் தாம்பூலம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அப்ப மைக் செட்டு அலறுது, கொஞ்சம் பேச குறைங்க, இப்ப பேச குறைங்க, வால்யூம் ஃபுல்லா வைங்க.
சீட்டியலிங்களை கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு உறைந்து ஏங்கும். வரம்பில்லா ஆட்டமே வளவைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிட்டி வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். அப்போ மைக் அலற விடாதீங்க, நல்லா நல்லா வாலி வைங்க.
எங்க பாப்பன் ஜோரா கைதட்டுங்கள், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
அப்போ நல்லா சவுண்ட் வைங்க, பேச குறைங்க, அலற விடாதீங்க. அவுட்ரு கேட்காது, பேசுறது புரியாது. நல்லா தெளிவா வைங்க. காலையில சூப்பரா வச்சிருந்தீங்க, அதே மாதிரி வைங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. Hello hello,
Sivaganga மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். நல்லா ஜோரா கைதட்டலாம். இவ்வளவு பேர் நிக்கிறீங்க, யாருமே கைதட்ட மாட்டீங்க. நல்லா ஜோரா கைதட்டலாம். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்,
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிலே பிறந்து சிவக்க சிவக்க வளர்ந்து சிவந்த பூமியிலே பயிற்சி எடுத்து விளையாடுவதற்காக வருகின்றிருக்கின்றார் மாவீரன் ரஞ்சித் துணையோடு கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு வாய்ந்த வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3, கடைசி 3, கடைசி 3, கடைசி 3 நிமிடம். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்கள் எந்த தவறு பண்ணக்கூடாது, வாழை வெட்டக்கூடாது, மண்ணள்ளி கையில வச்சிருக்கூடாது. கரெக்டா ஆடிக்கிறீங்க, கரெக்டா ஆடிக்கிறீங்க. அத்துணை மாடுபிடி வீரர்களுக்கும் பட்டமங்கலம் நாடு, பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்ட தலச்சியம்மன் குழு. சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2, கடைசி 2, கடைசி 2. சிவகங்கை மாவட்ட வலசை காடு அழகு கோனார் அவரது வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற மாவீரன் ரஞ்சித் துணையுடன் புளியங்குடிப்பட்டி அரசு மட்டி நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் வலசை காடு அழகு கோனார் அவரது வீரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு அழகு கோனார் அவரது வீரா காலை வெற்றி பெற்றதாக.